கனவுல ஒரு எலியை கண்டீங்க அப்படின்னா உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே தாமதம் ஏற்படும், தடைகள் ஏற்படும், முட்டுக்கட்டையாகவே இருக்கும். வெள்ளை எலியை உங்கள் கனவுல கண்டீங்கன்னா நல்ல பலன்களை தரும், பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், பணவரவு சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். எலியை கொல்றது போலவும் அல்லது இறந்து கிடப்பது போலவும் ஒரு கனவு கண்டீங்கன்னா உங்களுக்கு நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு எலி உங்கள் வீட்டில் அங்கும் இங்கும் ஓடுவதாக ஒரு கனவு வருது அப்படின்னா உங்களுக்கு தொல்லைகள் வருதுன்னு அர்த்தம். உங்கள் வீட்டில் உள்ள பொருட்களை எலி எடுத்து, உணவுப் பொருட்களை எடுத்து கொண்டு போகிற மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் எலி வந்து அந்த எலி பொறிக்கலை மாட்டிக்கொள்கிற மாதிரி ஒரு கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருப்பவர்களே உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்துவாங்க, உங்களுக்கு துரோகங்கள் பண்ணுவார்கள். அதே போல் வெள்ளை எலியவும் கருப்பு எலியும் ஒரே இடத்துல அங்கும் இங்கும் ஓடுவது மாதிரியும் அல்லது ஒரு இடத்தில் இருப்பது மாதிரியும் ஒரு இடத்தில் இருப்பது மாதிரியும் கனவு கண்டீங்க அப்படின்னா குழப்பமான சூழ்நிலைகள் ஏற்படும். ஒரு முடிவை வந்து தெளிவாக எடுக்கவே முடியாது. எலிகள் குட்டி போட்டு நிறைய குட்டிகள் இருக்கிற மாதிரி கனவு கண்டா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும், பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். எலி உங்களை கண்டவுடனே ஓடுற மாதிரிக்கே பயந்து ஓடுற மாதிரியும் நீங்கள் அடித்து துரத்துவது மாதிரியும் ஒரு கனவு கண்டா உங்களிடம் உள்ள பிரச்சனைகள், தொல்லைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகிவிடும்.